மலேசியாவில் சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கேன். ஜேவிஎஸ் எக்ஸ்போர்ட் ஒர்க்கு பண்ணணும். என்னது ஜேவிஎஸ் எக்ஸ்போர்ட் ஒர்க்கு பண்ணணும்? ஜேவிஎஸ் கம்பெனி உண்டு. ஆனால் எங்கள் வீட்டுக்கார் வந்து கச்சைகட்டியில் படிக்கலை. மெம்பர்ஷிப்பு எப்படி பண்ணுறது? மெம்பர்ஷிப் எப்படி பண்ணுறதுனா, சப்ஸ்கிரைப் பண்ண போகிற இடத்துக்கிட்ட ஜாயின் பட்டன் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்கள். மெம்பர்ஷிப் லைவ் உண்டு இன்னைக்கு. அப்படி என்ன சாப்பிட்டீங்கன்னா, தட்டாம்பயிர் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல், அப்பளம், சாதம். வாழ்க்கை ஒரு வட்டம், அழுகாத. நானே அழுகிற மாதிரி தான் இருக்கேன். மனசை தேத்திக்கிட்டு அழுகாமல் இருக்கேன். அக்கா எந்த ஊர்? மதுரை தாம்மா. ஊருண்டா மாம்பழம்னா ஊரை தாண்டா செய்யும். மதுரையில் பட்டர்கார் ஏரியா அதெல்லாம் தெரியாது. என்ன புது ட்ரெஸ்? யாய் பழைய ட்ரெஸ்ஸு. மெம்பர்ஷிப் லைஃப் இருக்குது, வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இஷ்டம்தான், உங்களுடைய இஷ்டம்தான். மதுரையில் வாடிப்பட்டி, ஆமாம், மாதா கோயில்கிட்ட. பேச மாட்ற லோகேஷ், நீ போடுறது ஒரு இலவும் புரியல. பண்ண முடியலன்னா விட்டுருங்க. அப்பா நீ மதுரை இல்லை, மதுரை வாடிப்பட்டி. எடுத்தது அது பிச்சரவா? அதான் நீ சொல்லுத மாதிரி எங்கள் வீட்டுக்கார் படிக்கலையப்பா, அதானே. உங்கள் வீடு எங்கே இருக்கு? போதுமா மிக்சிங்கா? போதும் போதும், கரெக்டா கரெக்டு. பிஎம்டி நகர்னா கச்சைகட்டி வில்லேஜ் பிஎம்டி நகர். நீங்கள் சொல்கிறதே எனக்கு புதுசாக இருக்குது. நான் தான் ஒருவேளை வெளிநாட்டில் இருந்து வந்தனோ அப்படின்ற மாதிரி இருக்குது. என்கிட்ட போய் சொல்லாத. பிஎம் நகர்னா என்னது? பிஎம் வராது, பிஎம் வராது. என்ன போட்டிருக்கீங்கன்னா, நான் வாடிப்பட்டி, நான் அடிக்கடி வருவேன், அந்த வழிதான். அப்படியா? சூப்பர். ம். தண்ணியில் உப்பு போட்டு குடிங்க, சரியாகிடும். வாய்ப்பில்லை ரசன்ற மாதிரி இருக்குது. வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுடைய விருப்பம்.
அக்கா நாளைக்கு வந்துடுவாங்க. ஆமாம், பெரியார் நகர். ஆமாய்யா, ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட். மூடு வருதாடா? மூடு வந்தால் பாத்ரூம் போடா. நதியா ஹாய். வந்து தான் பார்க்கணும். நவீன்குமார் விக்கி ஏன்? ஹாய் பேபி, ஹாய்மா, ஹாய். உனையங்காட்டி பேடு கமெண்டு நானும் கிளி கிளி எஸ்எஸ்எஸ். ஆமாம், பேடு கமெண்டு கிளி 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 கிளின்னு நானும் கிழிப்பேன். நானும் கிராமத்துக்காரி காரி தான், கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு தான். வேண்டாமேன்ட்டு வாயை இப்படி பொத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீயும் பொத்திக்கிட்டேன்னா உனக்கும் நல்லது. ஹாய். என்னையே நீ பார்த்துருப்ப அப்படியா? அந்த டிபியில் நீங்கள் சரியாக தெரியல. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இஷ்டம்னா சொல்லுங்கள், இஷ்டம் இல்லாட்டி வேண்டாம். டிபியில் தான் உத்து உத்து பார்க்குறேன், எனக்கு ஒன்றும் தெரில. உத்து பார்க்காதீங்க மாமா, வெக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஹாய் விக்னேஷ். சாவித்திரி சிஸ்டர் இருக்காங்க, சைலண்ட்டாக இருக்காங்க. சரியாக சொன்னீங்க, சூப்பர். திட்டெல்லாம் வேண்டாம், எனதில் அப்படி தான் வரும். ஃபாரினா? வேலு good evening. அதுக்கு ராசமணி, அதுக்கு நீ மெம்பர்ஷிப் வாடா. திவ்யா, வாழ்க்கை ஒரு வட்டம், முறைக்காத, நானே கோவத்தில் இருக்கேன்.